வணக்கம் மக்களே, A L P astrologer doctor Sathyanarayanan அவங்க கிட்ட வாஸ்துப்படி சில விஷயங்கள் பண்ணுவோம், அதெல்லாம் சரியா தவறா அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ வாஸ்து அப்படின்னு சொல்லும்போது இப்போ வாஸ்து பார்க்காம நம்ம எதுவுமே பண்ணவே மாட்டோம். அந்த காலத்துலலாம் வந்துட்டு வாஸ்து பார்த்தாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் வந்து சில விஷயங்கள் பண்ணும்போது வாஸ்துப்படி பண்ணியிருக்காங்க. வீடு இருக்கும், முத்தம் இருக்கும், அதுக்கப்புறம் வந்துட்டு உள்ளே போனால் ஒரு கிணறு இருக்கும், தோப்பு இருக்கும், வாசல் இருக்கும். அப்படி இப்போ பார்த்தா வந்து எல்லாமே இன்ஜினியர் கிட்ட கொடுத்து வீடு கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அதில் பார்த்தா வந்துட்டு இன்ஜினியர் என்ன இது இது எங்கே எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்றதை பார்த்து தான் வைக்கிறாங்க. இதில் சில பேர் வந்துட்டு ஆன்லைனில் வந்துட்டு எனக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, இந்த வீடோட அமைப்பு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் பார்த்து வாங்கிடுறாங்க. எல்லாருக்குமே வாஸ்து அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கு, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு, ஒரு மனிதனுக்கு வாஸ்துங்கிறது வேற வேற விதமாக இருக்கலாம். ஸோ ஆன்லைனில் பார்த்து வாங்கும்போது வாஸ்து எப்படி பார்க்கணும்?
முக்கியமாக ஒரு வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னு வரும்போது யார் வந்து ஜோதிடர் ப்ளஸ் வாஸ்து எக்ஸ்பர்ட் யார் இருக்காங்களோ அவங்கள கன்சல்ட் பண்ணி வாங்குறது கரெக்டு.
ம், சிறப்பு.
ஏன்னா ஏன் ஜோதிடர்கிட்ட போகணும் அப்படின்னு சொன்னால், அவங்களுடைய தசாபுக்தியினுடைய அடிப்படையில், அவங்களுடைய ஏஎல்பியினுடைய அடிப்படையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒருடைய அமைப்பு இருக்கும்.
ம்,
இந்த இடத்துல தான் வாஸ்து இருக்கணும். உதாரணமாக எடுத்துட்டீங்க, இப்போ வந்து துலா லக்னம் ALP லக்னம் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அக்ஷய ராசியே ஏஎல்பியில் துலா லக்னம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கிழக்கு பக்கம் வீடு இருக்கிற மாதிரி அமைப்பு இருந்தால் தான் அவங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
சரி.
இது யாருக்கு தெரியும்னா வாஸ்து எக்ஸ்பர்ட்டு தெரியாது. இப்போது வாஸ்துவும் சரி ஜோதிடமும் சரி இணைக்கப்பட்ட ஒரு கலை தான் அக்ஷய வாஸ்துன்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வு. இதை வகுப்பாகவே எடுத்துகிட்டு இருக்கோம்.
ம்,
அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தசாபுக்தி எப்படி இருக்குது, உங்களுடைய ALP லக்னம் எப்படி இருக்குது, உங்களுடைய வாஸ்து முறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்குது, உங்களுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது, என்ன துறையில் அவங்க இருக்காங்க, முக்கியமாக அவங்க எந்த துறையில் இருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வாஸ்து பார்க்கணும்.
ஸோ துறைக்கும் வாஸ்து பார்க்கணும்.
சம்பந்தம் இருக்குது, துறைக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்குது.
ஓ, ஓகே ஓகே.
அவங்க என்ன பண்ணுவாங்க, ஜென்ரலாக வடகிழக்கு மூலையில் வந்து காலியாக இருக்கணும்.
எப்படி என்ன?
இப்போ யாருக்கெல்லாம் வடகிழக்கு மூலை சாதகமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும் அப்படின்னா, இப்போ கல்வித்துறையில் இருக்காங்க, மினிஸ்டர் டிபார்ட்மெண்ட்டில் மினிஸ்ட்ரி லெவலில் இருக்காங்க, பொலிட்டிக்கல் லெவலில் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கிழக்கு பக்கமும் குருவினுடைய வடகிழக்கு பக்கமும் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கணும்.
சரி, ஓகே. இப்போ வந்துட்டு டிஃபைனில் இருக்காங்க, மிலிட்ரியில் இருக்கிறாங்க, வெளிநாட்டில் இருக்கிறாங்க, ஸோ வெளியூரில் இருக்காங்க, டிஃபைனில் இருப்பாங்க, போலீஸாக இருப்பாங்க.
ஆ
அவங்க வந்து அவங்க ஊரில் இருக்க முடியாது, வேற ஊர்களில் இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த திசை நல்லா இருக்கும்?
தெற்கு திசை சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்.
சரி, ஆ, ஓகே.
அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெற்கு திசை வந்து ரொம்ப ஃபேவரபுளாகவே இருக்கும். ஏன்னா நீங்கள் சொன்னீங்கனாலும் சரி சொல்லட்டனாலும் சரி அந்த மாதிரி திசை தான் அவங்க தேர்ந்தெடுப்பாங்க.
ம், சரி.
ஆனால் நம்ம வந்து நம்ம கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் ஓப்பனாக இருக்கணும் இப்படி தான் நினச்சிட்டு இருப்போம்.
ம்
ஆனால் அவங்களோட டிபார்ட்மெண்ட் வந்து என்ன பண்ணோம்னா, அவங்களுடைய பத்தாம் பாவம்னு ஒன்று வேலை செய்யும் இல்லையா? ஏன்னா பத்தாம் பாவத்துக்கு ஏழாம் பாவம் நாலாம் பாவமாக வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து தெற்கு பக்கமாக இருக்கக்கூடிய வாசலை தான் தேர்ந்தெடுப்பாங்க.
ம் ம் Okay okay. So தெற்கு பக்கம் இருக்கிறதா அவங்களாம் தேர்ந்தெடுப்பாங்க.
தேர்ந்தெடுப்பாங்க.
இப்போ திரைத்துறையில் இருக்காங்க சார், மீடியா அப்படின்னு ஒரு இதில் இருக்கிறாங்க, அவங்களாம் எந்த இடத்த தேர்ந்தெடுப்பாங்க?
சரி, மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கும்போது முக்கியமாக வந்து தென்மேற்கு பகுதியிலையும் சரி, தெற்கு பகுதியிலும் சரி, மேற்கு பகுதியில் இணைக்கப்பட்ட ப பகுதின்னு சொல்கிறோம்ல, தென்மேற்கு பகுதி, அந்த மாதிரி வாசல்ல இருக்கவங்க தான் வந்து நிறைய வந்து சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம். ஓகே.
முக்கியமாக அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த பகுதியே வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கமாக இருக்கக்கூடிய வாசலை தான் அவங்க தேர்ந்தெடுப்பாங்க.
ம்.
ஓகேங்களா? அதுதான் அவங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
ஏன் ஏன் குறிப்பாக மேற்கு?
ஏன் அப்படின்னு சொன்னால் அங்கே தான் வந்து சனி பகவான் உச்சமடையக்கூடிய தன்மையே அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ஓ ஓகே
ஏன்னா ராகுவினுடைய தாக்கம் அங்கே ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா துலா ராசி அப்படின்னு சொன்னாவே அங்கே ஒரு ராகுனுடைய நட்சத்திரம் இருக்கும் ஆக்சுவலாக. அதனால தான் இப்போ மீடியா சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள்லாம் இருக்கும்போது அந்த வாசல் தான் அவங்களை ஈர்க்கும். அந்த வீட்டுக்கு போன உடனே இந்த வீடு எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி உள்ளே போயிடுவாங்க.
ம் ம்.
வீட்டுக்கு வாடகை இருந்தாலும் சரி, கட்டணும்னு பிளான் பண்ணாலும் சரி, அது மாதிரி தான் லே அவுட் போட்டு கொடுப்பாங்க அவங்க.
Okay okay
ஓகேங்களா? இது நல்லா இருக்கே அப்படின்னு அந்த வீட்டில் போய் தங்கிடுவாங்க அவங்க.
ஓகே.
ஏன்னா அங்கே ராகுனுடைய தாக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா மீடியா அப்படின்னா நிழல், நிழல் கிரகம் ராகு. அப்போ ராகுனுடைய தாக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ அதனுடைய சம்பந்தப்பட்ட வாசலில் தான் அவங்க குடியிருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
சிறப்பு. இப்போ வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க, ஒரு ஆள் வீடு வாங்கணும்னா அந்தந்த துறைகளுக்கு வந்துட்டு வாஸ்துப்படி வாங்கணும், அந்தந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்தந்த துறை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஸோ இதில் பார்த்தா தொழிலும் வருது, வீடு வாங்குறதும் இந்த திசையில் வாங்கினா நல்லா இருக்கு. நீங்கள் இப்போ தென்மேற்குன்னு சொன்னீங்க, அது பார்த்தா தெற்கு பக்கம் சரி மேற்கு பக்கம் சரி நீச்ச பகுதியாக வருது, அது எப்படி சார் சொல்கிறீங்க?
இப்போது அவங்க செலக்ட் பண்ணுற ஒரு வாசலே வந்து பார்த்திங்கன்னா அந்த வாசலில் செலக்ட் பண்ணுவாங்க.
ம் ம்.
சரி, உள்ளே போய் அதனுடைய அமைப்பு சரி செலக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் கிட்ட வராங்க.
சரி.
இப்போது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த பகுதியில் எதை அமைக்கணும்னு அந்த வாஸ்து எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கணும். வடகிழக்கு பகுதி காலியாக இருக்க வேண்டும். வடகிழக்கு பகுதியில் போய் பெட்ரூமை போடக்கூடாது.
ஓகே.
ஓகேங்களா? வடகிழக்கு பகுதி காலியாக இருக்கணும். அதே மாதிரி இந்த கிழக்கு பகுதியும் வடக்கு பகுதியும் இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஃப்ரெஞ்ச் விண்டோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் விண்டோவை வைக்கணும்.
ம்
ஓகேங்களா? என்ட்ரன்ஸ் தான் இந்த பக்கம் இருக்குன்னு சொன்னோம். அதே மாதிரி முக்கியமாக அக்னி மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனை வைக்கணும்.
ம்.
ஓகேங்களா? இந்த மாதிரி பகுதியை அமைச்சிட்டு அவங்க வந்து தென்மேற்கு பகுதியில் வாசல் வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய நிகழ்வு எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ஆனாலும் வந்து அந்த ராகுவினுடைய தன்மை இருக்குன்னு சொல்லல, அவங்களுடைய வந்து பெண் நண்பர்கள் ரெண்டு நண்பர்கள் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். ஏன்னா வாஸ்து பார்த்தே வந்து நம்ம வந்து ஜாதகத்தை சொல்லிடலாம்.
நண்பர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா பெண் நண்பர்கள்.
பெண் நண்பர்கள்னு சொல்லப்பட ரெண்டு ரெண்டு விதமான உறவுகள் அவங்களுக்கு இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா?
Okay
இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே okay ஓகே ஓகே புரியுது. ஸோ இந்த மாதிரியான மாற்றங்கள் வரும், நீச்ச பகுதியிலேருந்து இந்த மாதிரியான மாற்றங்கள் வரும்.
வரும், மாற்றங்கள் வரும்.
ஸோ வீடு நம்ம முக்கியம் முழுசாக வந்து வீடை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம். வீடு வாங்குறது, இந்த திசை எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும். சில இடங்களில் பார்த்தா வந்து வீட்டு வாசல் சார் குறுகலா இருக்கும். குறுகலா இருந்து வீட்டுக்குள்ள போகும்போது விரியும். அப்ப என்ன சொல்லுவாங்க, குறுகலான வாசலுக்குள்ள நுழையிற வீடை வாங்கக்கூடாது, வாசலே வந்து நல்ல பரப்பை பெருசா இருக்கணும், உள்ள நுழையும் போதே வந்துட்டு ராஜயோகமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ஓகே,
அதுதான் என்னங்கிறத கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
ஒன்றுமே இல்லை மேடம். ALP லக்னத்துக்கு நாலாம் பாவத்தில் இல்லை அக்ஷய ராசின்னு சொல்லுவோம் நம்ம, தசாபுக்திக்கு நாலாம் பாவத்தில் இல்லை தசாபுக்தியிலேயே கேது பகவான் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, குறுகல வாசல் தான் அமையும்.
ஓ சரி.
ஓகேங்களா? அந்த கிரகத்தை பெயர்த்து இன்னொரு இடத்துல வைக்க முடியுமா? என்ன வைக்க முடியாது. குறுகன வாசல்ல அவங்களுக்கு அமைப்பு இருக்குமா? இருக்கும். அந்த இடத்துல பிள்ளையார் மட்டும் வச்சுட்டு வீட்டு உள் அமைப்பு இருக்கு இல்லைங்களா, அதை மாற்றி அமைப்பதன் மூலமாக எல்லாமே சிறந்த முறையில் மாற்றி அமைக்க முடியுமான்னா முடியும்னு சொல்லலாம்.
ஆமா, அதான் சார், சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, சர்ப்பம் மாதிரி பாம்பு தலையில நுழைஞ்சு அது உடம்புக்குள்ள உள்ள போற மாதிரி இருக்கும், இது வந்து சர்ப்ப இது மாதிரி இருக்கு, வாங்கக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு வருவாங்க. வாங்க மாட்டாங்க. அது ரொம்ப நாள் விற்காம போகாமலே இருக்கும். அந்த வீடை வாங்கலாமா?
எப்பவுமே ALP லக்னத்துக்கு நாலாம் பாவத்தில் ராகுவோ கேதுவோ இருந்ததுன்னா பாம்பு மனை அப்படின்ற அமைப்பு தான் அமையும்.
ஸோ பாம்பு மனை தான் அது பேரு.
பாம்பு மனை தான் அது பேரே.
ஆ ஆ
ஏன்னா அந்த பாம்பு மனை எப்படி ஒன்று குறுகலாக இருக்கும், இல்லைன்னா அந்த பாம்பு மனை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும், நீளம் அதிகமாக இருக்கும், அகலம் கம்மியாக இருக்கும்.
ம் ம்
ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பு இருக்கிற ஒரு வாஸ்து சம்பந்தப்பட்ட ஒரு வீட்டை வந்து வாங்கலாமான்னா வாங்கக்கூடாது.
ம்
அந்த லக்னம் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும், AkshayaLagnam போகிற வரைக்கும். ஏன்னா AkshayaLagnam இந்த மாதிரி அமைஞ்சதுன்னா அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அங்கே இருக்கும்.
ம்
அந்த லக்னம் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணோன்னா நல்ல வீடே அமைவதற்கு உண்டான சாதகமான தன்மை வரும்போது நல்ல வீட்டாக வாங்கிக்கலாம். அந்த தசாபுக்தியின் அடிப்படையில் அந்த தசாபுக்தி மாறுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே மாற்றம் அடையும்.
சரி சார். ஓகே, நீங்கள் இப்போ சொன்னதுலேருந்து ஒரு கொஷின் கேட்குறேன் சார். ஒருவேளை இந்த மாதிரியான வீடு தான் ஒருத்தருக்கு அமைஞ்சிருக்கு, அதைத்தான் வாங்கி அவங்க குடி போயிருக்கிறாங்க, அவங்களுக்கு அது சர்ப்ப யோகம் இருக்கிற வீடா பாம்பு மனையா இருக்கா அப்படி எதுவுமே தெரில, எனக்கு ஒரு வீடு வேணும், நான் தங்க ஒரு குச்சி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடை போய் வாங்கிடுறாங்க. ஸோ வாங்குறவங்களுக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா?
இப்போ பாம்பு மனை இருக்கிற வீடு வந்து ராகுவும் கேத்துவும் சாதகமான தன்மையில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
உதாரணமாக Mesham த்தில் ராகு இருக்கு, இல்லை வந்து Mesham த்தில் வந்து கேது இருக்கு, Simmam த்தில் கேது பகவான் இருக்காரு, Dhanusu ல கேது பகவான் இருக்காரு, ராகு பகவான் வந்து Mithunam த்தில் இருக்காரு, Thulam த்தில் இருக்காரு, அதே மாதிரி Kumbam த்தில் இருக்காருன்னா சாதகமான தன்மையாக மாறக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்.
ம்
அவங்களுக்கு நல்லாவே இருக்கும், அமைப்பு இருக்கும். இது மாறி அமைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாம்பு மனை அவங்களுக்கு சாதகமற்ற தன்மையை தான் காண்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு துலா லக்னம் நாலாம் பாவத்தில் ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாம்பு மனை வந்து அவங்கள வச்சு செய்யும், பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். கடன் சம்பந்தப்பட்ட வீட்டு மேலே கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்.
ஓ,
கடனை அவங்க அடைக்கவே முடியாது,
ஸோ கஷ்டம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும்.
கஷ்டமாவே இருக்கும். வாஸ்து தோஷம் வர்றவங்களாம் வாஸ்து தோஷம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஓ சரி சரி. இப்போ என்ன பண்ணணும்? அந்த ஒரு வேளை வாங்கிட்டோம், நம்மளுக்கு சில விஷயங்கள் நல்லதாகவே நடக்குது, சாதகமாகவே நடக்குது அப்படிங்கும்போது அதை இன்னும் நல்லது படுத்திக்கணும். எந்த வகையான தசாபுத்தி மாறினாலும் சரி, அக்ஷய லக்கணம் மாறினாலும் சரி, இதுக்கப்புறம் வேற வீடு போய் வாங்க முடியாது, அதுதான் நம்ம சொத்துன்னு ஆகி போயிட்டதுக்கு அப்புறம் அதை நல்ல முறையில படுத்திக்கணும்னா அவங்க என்ன பண்ணிக்கணும்?
ஒன்றுமே இல்லை மேடம். அவங்க வந்து ஃபஸ்ட்டே வந்துட்டாங்க நம்மக்கிட்ட அப்படின்னா அவங்க கரெக்டாக அவங்களுக்கு லே அவுட் நம்ம போட்டு கொடுத்துடலாம்.
சரி,
இந்தந்த இடத்துல இதுதான் இருக்கணும் அப்படின்னு லே அவுட் போட்டு கொடுத்துடலாம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் எதுவுமே இருக்காத, கிரவுண்ட் ஃப்ளோரில் எதுவுமே இருக்காது, எல்லாமே ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு கிழக்கு பக்கமாகவோ வடக்கு பக்கமாகவோ ஏற்படுவதற்குண்டான தன்மையை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ராகு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கேது சரி கேது தன்னுடைய தாக்கமே வந்து நமக்கு படவே படாதுன்னு சொல்லலாம்.
Okay okay.
ஓகேங்களா? அந்த நிகழ்வை நம்மளே மாற்றி அமைச்சு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இவங்க எல்லாமே வந்து எல்லாமே பிளான் பண்ணிட்டு எல்லாமே கட்டிட்ட அப்புறம் வந்து கேட்டாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை மாற்றி அமைத்து கொண்டு இந்த இடத்துல தங்குங்க, இந்த இடத்துல தங்காதீங்க. ஏன்னா வடகிழக்கு மூலையை போய் பெட்ரூம் போட்டிருப்பாங்க, அங்கே இடத்துல தங்கலாமா? தங்கக்கூடாது. அப்போ என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, டேபிளை தூக்கி வடகிழக்கு மூலையில் வச்சுருப்பாங்க. அங்கே போன உடனே சொல்லலாம், அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே சாதகமற்ற பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய பாதிப்பு அவங்களுக்கு இருக்கும்.
ம் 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 ம்
ஓகேங்களா? அது இல்லாமல் இருக்கவே இருக்காது. அப்போது எந்த இடத்துல இருக்கணும், எந்த இடத்துல இருக்கக்கூடாது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய வஸ்துக்கள், வஸ்துக்களுடைய சம்பந்தம் தான் வாஸ்துன்னு சொல்லுவோம். வஸ்துக்களை வடிவமைப்பது தான் வாஸ்து.
கண்டிப்பா.
அப்போ அந்த வஸ்துக்களை எப்படி வடிவமைக்கணும்னு அவங்க சொல்லி கொடுத்து நம்ம மாற்றி அமைத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே கட்டிட்டாங்க, அதுக்காக இந்த வீடை வித்துருங்கன்னு சொல்ல முடியாதுல்ல நம்ம.
ஆ கண்டிப்பா. ஸோ வீடு அப்படின்னு சொல்லும்போது நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. பாம்பு மனையாக இருந்தால் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிக்கலாம், பிரச்சனை தான் வரும், பிரச்சனையை நம்ம மாற்றி அமைச்சுக்கணும்னு. இப்போ வந்து வீடே இல்லாதவங்க சார், ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு குடி போகிறோம், அந்த வீடு எப்படி இருக்கோ அப்படி தான் நம்ம ஏற்றுக்க முடியும். இந்த வீடு இப்படி தான் இருக்குது, இவ்வளோ வாடகை, அந்த வீடை ஏற்றுக்க முடியும். அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் சில பேருக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும், சில பேருக்கு அங்கே போயுமே நல்ல விஷயங்கள் நடக்காது. இதை வாஸ்து ரீதியாக நம்ம எப்படி மாற்றிக்கணும்?
இதுதான் மேடம் பெஸ்ட்டான கேள்வி நீங்கள் கேட்டதில்லை. ஏன்னா ரீசன் என்னென்னா, அவங்க வந்து எவ்வளோ வீடு வேணாலும் மாற்ற முடியும் அவங்களால.
ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கு நல்ல சஜஷனே கொடுக்கலாம் நம்ம. இந்த வீடை மாற்றுறீங்க, ரொம்ப பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்குது சார், இந்த வீடு தயவு செய்து மாற்றுங்கன்னு சொல்லிடலாம் நம்ம.
ம் ம்
ஓகேங்களா? ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய வடிவமைப்புன்னு இருக்குல்ல, தென்மேற்கு பகுதியில் வந்து முக்கியமாக கட்டில போடணும், அங்கே பெட்ரூமை வச்சுக்கணும் அப்படின்னு ஈஸியாக சொல்லிடலாம்.
ஆ ஆ
முக்கியமாக கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் பெரிய ஜன்னல் இருக்கணும் அப்படின்னு ஈஸியாக சொல்லிடலாம்.
ம்
அதே மாதிரி தென்கிழக்கு பகுதியில் கிச்சன் இருக்கணும், இதெல்லாமே சொல்லிடலாம் நம்ம. அந்த மாதிரி இல்லைன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து இந்த வீடியே மாற்றிருங்கன்னு சொல்லிடலாம். காரணம் என்னென்னா, இப்போது இருக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு வீடு தான், இல்லாதவங்களுக்கு பல வீடு.
ஆமாம், கண்டிப்பா.
எந்த வீடு வேணாலும் மாற்றி அமைச்சு கொள்ளலாம்.
ம்
ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை வந்து மாற்றி அமைப்பதன் மூலமாக எல்லாமே மாறுமா? மாறும்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் இதில் பதிவு பண்ணுறேன் நான். இப்போ ALP லக்னத்துக்கு ரெண்டாம் பாவத்தில் சுக்கிரனே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். சுக்கிரன் வந்து பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்.
ஆமாம்.
மேஷ லக்னம் ALP லக்னம், ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பணம் சம்பந்தப்பட்ட தடை ஏற்படக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்.
ம் ம்
ஓகேங்களா? இவன் வந்து இவங்களுக்கு என்ன போயிட்டு இருக்குன்னா பரணி நட்சத்திரம் ALP லக்னமாக போயிட்டு இருக்கும். இப்போ ரெண்டாம் பாவத்தில் சுக்கிரன், சுக்கிரனே தான் இருக்காரு. பட் இருந்தாலும் பணத்தடை ஏற்படக்கூடிய தன்மை இருக்குமா? பணம் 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 ஓடிட்டு இருப்பாரு. ஆனால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவனுக்கு வந்து பணத்தை நம்ம துரத்துற வரைக்கும் பணம் நம்மக்கிட்ட வராது. ஓகேங்களா? அந்த தடை இருக்குமா? இருக்கும் அப்படின்னு ஸ்ட்ராங்காகவே சொல்லலாம். காரணம் என்னன்னா அதனுடைய தன்மையே அப்படிதான். ஆனால் அதுக்காக வந்து நம்ம வாஸ்துவை கரெக்ட் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ இந்த காலகட்டம் வந்து நாலு வருஷம் வெயிட் பண்ணுங்க. நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு அப்படின்னா அந்த சுக்கிரனுடைய தன்மை மாறின உடனே உங்களுக்கு சாதகமான தன்மை வருது. இப்போ சந்திர பகவான் நல்லா இருக்கார். ஏன்னா நாலாம் இடத்துக்குரியவன் ரெண்டாம் இடத்துல உச்சம்னு சொல்கிறோம் நம்ம. அப்போ சந்திர பகவான் நல்லா இருந்ததுன்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக சாதகமாக வரக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம்.
ம்
ஏன்னா இந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் சரி, வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் சரி, ரெண்டுமே பார்க்கணும். ஜாதகத்தையும் பார்க்கணும், வாஸ்துவும் பார்க்கணும்.
வாஸ்துவே பார்க்கணும். ஒரு சிறப்பான ஒரு தெளிவான தகவல் கொடுத்தீங்க சார். வீடுனா எப்படி இருக்கணும், வீடு எப்படி வாங்கணும், வீட்டில் பொருட்கள் மாற்றி வைக்கிறதுல கூட சில மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு. அதோட இன்னொரு விஷயம், வாடகை வீட்டுக்கு போனால் என்ன, அந்த வீட்டில் நம்மளுக்கு நல்லது நடக்கலையா, இருக்கிறவனுக்கு ஒரு வீடு இல்லாதவனுக்கு ஆயிரம் வீடு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.